மூணு மாசம் பிரிஞ்சதுல நடத்த கெட்டவன்னு சந்தேகப்படுற நீ, உங்க அப்பா செத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது. இந்த வீட்டை தவிர வேற ஏதாவது சொத்து சுகம் இருக்குதா? உன் என் புருஷனை காப்பாத்தணும்னு கா கஷ்டப்பட்ட மாதிரி பிள்ளைங்களை காப்பாத்தணும்னு அவ கஷ்டப்பட்டா. அவளும் தான் எல்லாரு மாதிரியும் நைட்டு படுக்கிறா. அவ எழுந்துக்கும் போது பணம் இருந்ததா? என்னய்யா பதில காணோம்? நான் நீர்ல கரைவேன், நெருப்புல உருகுவேன், ஆனா தப்பான வார்த்தை மட்டும் தாங்கிக்கவே மாட்டேன். உன் இஷ்டம், உங்க அம்மா இஷ்டம், நீ யார வேணா கல்யாணம் பண்ணு, ஆனா சந்தேகப்படாத. படி தாண்டனா பத்தினி இல்ல சொல்றது அந்த காலம். படி படி தாண்டினாலும் பத்தினி பத்தினி தான். நான் வரேன்.